நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். ஹேவிளம்பி ஆண்டு ஆவணி மாதம் 17ஆம் தேதி 2/9/2017 சனிக்கிழமை காலை மணி 9:25க்கு ஸ்ரீ குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு சித்திரை 3ஆம் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இதுவரை தங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் நின்று பதவி உயர்வை கொடுத்த குரு பகவான் இப்போது ராசிக்கு 11ஆம் இடமான துலாம் ராசிக்கு வந்துள்ளார். இந்த 11ஆம் இடம் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமாகும். தேவையானதையெல்லாம் வாங்குவீர்கள். செய்யும் தொழில் வெற்றிகரமாக நடக்கும். குரு ராசிக்கு 3ஆம் இடத்தை தனது 5ஆம் பார்வையால் பார்ப்பதால் இளைய சகோதரர் உறவு நல்ல விதமாக இருக்கும். மனதிலும் குடும்பத்திலும் இதுவரை நிலவி வந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். பூமி மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். இசை ஆர்வம் உள்ளவர்களின் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குரு ராசிக்கு 5ஆம் இடத்தை தனது 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் ஆன்மீக பெரியவர்களின் சந்திப்பும் அவர்களது ஆசையும் எதிர்பாராத விதமாக கிடைக்கும். ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். தாயார் வழி உறவுகளின் அன்பும் ஆதரவும் உண்டு. குரு தனது 9ஆம் பார்வையால் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பான அமைப்பாகும். கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும். பிரிந்திருந்த தம்பதியர்கள் ஒன்று சேர வாய்ப்பு ஏற்படும். தனுசு ராசிக்கு அதிபதியான குரு 11ஆம் இடத்திற்கு வந்திருப்பது அனைத்து வழிகளிலும் லாபத்தை தரும். இந்த ஆண்டு குரு பகவான் ஓராண்டு காலத்தில் கடக்க வேண்டிய துலா ராசியை மிக வேகமாக சஞ்சாரம் செய்து 5.5 மாதங்களிலேயே கடந்து மாசி மாதம் 2ஆம் தேதி அன்று தனுசு ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார். குருவின் இந்த வேகமான போக்கு ஜோதிடத்தில் அதிசாரம் என அழைக்கப்படுகிறது. சுமார் 2 மாத காலம் விருச்சிகத்தில் இருந்து பின்பு மெதுவாக பின்னோக்கி நகர்ந்து பங்குனி மாதம் 28ஆம் தேதி அன்று மீண்டும் துலா ராசிக்கே வந்து விடுகிறார். குருவின் இந்த பின்னோக்கிய நகர்வு ஜோதிடத்தில் வக்ரம் என்று கூறப்படுகிறது. குருவின் அதிசார காலமாகிய 2 மாத காலத்துக்கு நல்ல காரியங்களுக்காக செலவுகள் ஏற்படலாம். தங்களின் ஜாதகத்தை கொண்டு குரு பெயர்ச்சி மற்றும் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சிக்கான மற்ற ராசிகளின் பலன்களையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து எமது பதிவுகளை பாருங்கள். நன்றி.